ராமேஸ்வரம் நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 130 கிலோமீட்டர் தூரங்க. சவுதி அரேபியாவில் நம்ம 300-400 கிலோமீட்டர் அசால்ட்டாக காரில் போவோம். நம்ம அதே மாதிரி நினச்சிக்கிட்டு பைக்கை எடுத்துகிட்டு இந்த வெயிலில் வேகாத வெயிலில் கிளம்புனது ரொம்ப பெரிய தப்பாக போச்சுங்க. அதுவும் நம்ம புதுசாக வாங்கின ஸ்கூட்டியில் போனது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் விபிஎஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கோம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலமும் அதுக்கப்புறம் இந்த தனுஷ்கோடியும் தான். வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருந்தோம். இது வரைக்கும் நம்ம தனுஷ்கோடி போய் பார்த்தது கிடையாது. நம்ம லைஃப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் நம்ம இந்த இடத்துல வாழ்ந்துருக்கோம். அது நினைவை வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த மலரும் நினைவுகளை வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தோம். அது போக நம்ம புது வண்டி எடுத்து 2 நாள் தான் ஆச்சு. இது வரைக்கும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை. சரி ஒரு லாங் டிரைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெயிலில் வந்து கிளம்பியிருக்கோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி இருக்கும். 3 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் ஆச்சு இங்கே வர்றதுக்கு. இதோட ஃபுல் வீடியோ, இந்த வண்டி எடுத்த ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேவா? இப்போ வாங்க நம்ம ராம்நாட்டுக்கு போவோம்.
கீழக்கரை நான் மொத மொத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த பனைமரம் தென்னை மரம் தோப்பாக இருக்கும். இதை பார்த்தோன்னே என்ன நினச்சேன்னா, சரி ரைட்டு, நல்லா பசுமையான இடம் போல், நல்லா என்ன சொல்கிறது, அடிக்கடி மழை பெஞ்சா குளு குளுன்னு இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி தான் இந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் நினச்சேன். வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, எப்பா வெயில்னா வெயில், அப்படி ஒரு வெயிலுங்க. ஆனால் இந்த மரத்துக்குள்ளே கீழே அந்த தோப்பில் உட்காரும்போதெல்லாம் செமையாக இருக்குங்க. இதுக்குள்ளே நம்ம காலேஜ் கேண்டீன்லாம் இருக்கும். இங்கே தான் நாங்கள் வந்து மேக்ஸிமம் டைம் உட்காந்துருப்போம். அது போக இதான் நம்ம காலேஜோட என்ட்ரன்ஸ், முகமது சதக் இன்ஜினியரிங் காலேஜ். இங்கே தாங்க நம்மளுடைய இன்ஜினியரிங்கை வந்து முடித்தோம் 2013. ஆனால் இந்த காலேஜை விட்டுட்டு போக மனசு இல்லைங்க. ஆக்சுவலாக நான் டிப்ளமோ வந்து பக்கத்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் படிச்சிருந்தேன். டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் வந்து நான் சென்னையில் ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த கவுன்சிலிங்கில் கிடச்ச காலேஜ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப மோசங்க. அதுக்கு இதுவே பெட்டர்னு சொல்லிட்டு திரும்பி நான் வந்து சதக்கில் வந்து ஜாயின் பண்ணேன் இன்ஜினியரிங்கு. நினச்ச மாதிரியே நல்லாவே இருந்துச்சு. சரி வாங்க நம்ம விழாக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழக்கரையிலேருந்து ராமேஸ்வரம் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ராம்நாட் பைபாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவுட்ருலேயே அப்படியே நம்ம ராமேஸ்வரம் போயிடலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த முக்கு ரோட்டில் வந்து இளநீ குடிச்சிட்டு இருக்கோம். இளநீ கடைக்கு வந்திருக்கோம். இளநீ வெட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த அக்கா. என்ன வெயில் பா, சரியான வெயிலுங்க. சவுதி அரேபியாவில் இருக்கிற வெயிலோட அங்கே வெயில் அதிகம் தான், ஒத்துக்கிறேன். இந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு கொஞ்ச நேரம் நின்னாலும் மூச்சு வாங்குது, அந்த அளவுக்கு வெயில். யாரோ திட்டுறாங்க.
3 மணிக்கு தான் கிளம்பணும். ஆனால் வெயில் வந்து பார்த்திங்கன்னா அடித்து பிரிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஹீட்டு, பயங்கரமாக வண்டியை ஓட்ட முடியல. தப்பான மாதத்தில் வெக்கேஷன் வந்து அதுவும் இந்த பைக் எடுத்துகிட்டு ரைடு வந்தது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தப்பு.
ஹலோ விபிஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் வந்தாச்சு. பாருங்க, இந்த பக்கம் கடல் இருக்குது, இந்த பக்கமும் கடல் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாலத்து மேலே போக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி ரிலேட்டடாக நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம ட்ரோன் வீடியோ எடுக்க முடியாதனால ட்ரோன் மாதிரி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணியிருக்கோம். இதுதான் ரைடர்ஸ் நம்மளுடைய ட்ரோன் ஷாட் பார்த்துங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கிம்பிள் வச்சு எடுத்திருக்கோம். பாம்பன் பாலம் நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்திருக்கேன், காலேஜ் படிக்கும்போது வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். இந்த புதுசாக கட்டினது வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வரும்போதெல்லாம் பழைய பாலம் தான் இருந்துச்சு. இப்போ புதுசாக அந்த சைடு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க போல் நம்ம கவர்மெண்ட்டு. பழைய பாலம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் ஆனதுனால புது பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். ஒன்றும் இல்லாத பாலைவனத்தையே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து டெவலப் பண்ணி டூரிஸ்ட் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கண்ட்ரியில் எல்லாமே இருக்குது, அதை பண்ணால் சூப்பராக இருக்கும்.
ஹலோ விவிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான இடம். அது சவுதியில் இல்லை, நம்ம ஊரில் நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜ் தான். உங்களுக்கு ஆல்ரெடி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த பாம்பன் பிரிட்ஜ். இந்த பழைய பிரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. புது பிரிட்ஜ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பழைய பிரிட்ஜ் வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இந்த ராமேஸ்வரத்தையும் இந்த நம்ம தமிழ்நாட்டையும் இணைக்கிற ஒரு பாலம் வந்து தான் இந்த பாலம். இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கடல் மேலே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினும் போகும், பஸ்ஸும் போகும், இந்த கப்பலும் போகும். கப்பல் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பாலம் ஓப்பன் ஆகும். அதுக்கு தான் இந்த பாம்பன் பாலத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ புதுசு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா போட்டுகள்லாம் தெரியுது. மீனவர்கள் அவங்களுடைய என்ன சொல்கிற போட் நிப்பாட்டுறதுக்கான ஒரு இடமாவும் இருக்குது. இந்த ஃபுல் கடல், பே ஆஃப் பெங்கால், அதுக்கப்புறம் அரபிக்கடல், அதுக்கப்புறம் இந்திய பெருங்கடல். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கோம். இந்த இடம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மீனவர்கள் நிறைய பேர் பார்க்க முடியுது. அவங்களுடைய போட்டுகள்லாம் அங்கங்கே நிற்கிது. ரொம்ப நேரம் இங்கேயும் நிப்பாட்ட முடியாது, போலீஸ் வந்து விரட்டிக்கிட்டே இருக்காங்க. வண்டியை வந்து நம்ம பைக்கில் தான் வந்தோம். பைக் வந்து அங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம். நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பிறந்து வளர்ந்தது நம்ம ராமநாதபுரமாக இருந்தாலும் நம்ம இங்கே வந்து நின்று பார்த்தது இல்லை. போயிருக்கேன் கிராஸ் பண்ணி பஸ்ஸில், ஆனால் நின்று பார்த்தது இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதே மாதிரி தனுஷ்கோடிக்கும் நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. அதுக்கு போகலாம் சொல்லி தான் கிளம்பி வந்தோம். வீட்டிலேருந்து 3 மணிக்கே கிளம்பிட்டோம். இப்போ டைம் கிட்டத்தட்ட வந்து 5 மணி ஆயிடுச்சு. அதுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. வாங்க கிளம்பி போகலாம்.
இந்த பிரிட்ஜில் நின்று இந்த வியூவை வந்து பார்க்குறதுக்கு ஏதாச்சும் தனியாக செப்பரேட்டாக ஒரு லேன் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கடலில் அந்த கப்பல் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை காட்சி படம்லாம் வரைவே இல்லை சின்ன வயசில், அந்த மாதிரி இருக்குங்க. ரியலாக வந்து ஒரு செம வியூ அது. நம்ம ஊர் நம்ம ஊர் தாங்க. என்ன தான் வெளிநாட்டுக்கு போய் எங்கே தான் சுற்றினாலும் நம்ம ஊரில் ஒரு சுற்றுற ஒரு ஃப்ரீடம் வராதுங்க. நம்ம ஏபிஜேயோட நினைவகம் தனுஷ்கோடிக்கு போகிறதுக்காக நாங்கள் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க, சன் செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன் எப்படி ஒரு வியூ, இந்த மாதிரி ஒரு வியூ வந்து பார்த்திங்கன்னா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க.
பாம்பன் பாலத்துக்கு திருப்பி போய்கிட்டு இருக்கோம். தனுஷ்கோடிக்கு போகலான்னு பார்த்தா தனுஷ்கோடியில் வந்து 6 மணிக்கு மேலே அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம கரெக்டாக அங்கே போகும்போதே 6 மணி ஆகிடுச்சு. 5 மணிக்கே க்ளோஸ் ஆகிடுமா, அதனால் நீங்கள் போனீங்கன்னா திருப்பி வர மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களை அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. இப்போ திருப்பி நம்ம வந்து பாம்பன் பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கோம். அந்த டிராஃபிக்கை பாருங்கள், வேறு லெவலில் அந்த சன்செட் ஆகி அந்த கடல் ஃபுல்லாக அப்படியே மேலே ஒரு கலரு, கீழே ஒரு கலரு, கீழே ஃபுல்லாக ப்ளூ, மேலே ஃபுல்லாக அப்படியே ரெட்டும் அந்த பிங்க் கலர்னு சொல்லுவாங்களே அந்த பிங்க்கும் மிக்ஸ் பண்ணி செம பயங்கரமாக இருக்குங்க. அந்த போட்டோட அந்த வியூலாம் வேறு லெவலில் இருக்குது.
நீங்களும் அந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன தான் காரில் போனாலும் ஃப்ளைட்டில் போனாலும் நம்ம ஊரில் வந்து இந்த ஓப்பன் ஏரில் பைக்கில் போகிற சுகமே தனிங்க. நம்ம ஹீட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த ஈவினிங் டைமில் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஃபீலு வண்டியில் போகிறது, பைக்கில் போகிறது. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த பைக்கில் போகிறது. பொதுவாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பைக்லாம் இல்லை, ஆக்டிவாக தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது பைக் வாங்கியிருக்கோம். இதுவும் வந்து வேறு லெவலில் இருக்குது. வேறு லெவலுங்க. ஏதோ ஒன்று நமக்கு பைக்கோ காரோ நம்ம கண்டிப்பாக எங்கேயாவது போயாகணும். அதுதாங்க நமக்கு. நல்லா சுற்றுனதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வர வழியில் பார்த்தாங்க நிறைய காஃபி கடையெல்லாம் இருந்துச்சு. இங்கேயும் வந்து இந்த ராமேஸ்வரத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காஃபி ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. பேக்கரி வந்து வேறு லெவலில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி ஒரு பேக்கரிக்கு அடுத்து நம்ம போக போகிறோம் வாங்க.
பாம்பன் பாலத்தை பார்த்துட்டு தனுஷ்கோடிக்கு போனோம். தனுஷ்கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 6 மணிக்கு 5 நம்ம போக 6 மணி ஆச்சு. 5 மணிக்கே க்ளோஸ். 5 மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் திரும்பி கிட்டத்தட்ட வந்தாச்சு. நாம் சவுதின்னு நினச்சிட்டு இங்கேயும் அதேமாதிரி பைக்கில் போவோம். பயங்கர பேக் பெயினுங்க. கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் நம்ம வண்டி ஓட்டியிருக்கோம் பைக்கில். ஒரு வழியாக வந்து செம தலைவலி. சரி பப்ஸு சாப்பிட்லாம், டீ சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து உட்காந்துருக்கோம். நல்லா இருந்துச்சு ஹோட்டலு. பப்ஸு கூட ஒரு பைட் நான் சாப்பிட்டேன் ஆல்ரெடி. நல்லா இருக்குது. அந்த உள்ள உள்ள மசாலா செம அல்டிமேட்டு. டீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஊர் சாயாங்க ஒருத்து. சவுதியில் எவ்வளோ நம்ம நிறைய பேருக்கு தெரியும். சவுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த லிப்டன் சொல்லி போட்டு தான் கொடுப்பாங்க. நம்ம ஊர் சாயா ரொம்ப நாள் கழிச்சு வேறு லெவல், நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு. அடுத்து நம்ம வந்து போக போகிற இடம் பார்த்திங்கன்னா கீழக்கரை. ஏன்னா கீழக்கரையில் தான் நம்ம காலேஜெலாம் படிக்கும்போது ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். கீழக்கரையில் நிறைய ஃபுட்லாம் ஃபேமஸான ஃபுட்லாம் இருக்குது. ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி தெருவில் நிறைய வைப்பாங்க. நம்ம போய் அங்கே என்னென்னு பார்த்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டு இருந்தால் சாப்பிடுவோம். டீயை குடிச்சிட்டு அங்கே கிளம்புவோம். வாங்க கீழக்கரை கிளம்பலாம். நம்ம புது யமஹா. வாங்க அடுத்து நம்ம கீழக்கரைக்கு போகலாம். வாங்க.
பரவாயில்லைங்க, நம்ம கீழக்கரையிலேருந்து இந்த ராமேஸ்வரம் வரைக்கும் நிறைய காஃபே, நிறைய பேக்கரி சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ஒரு சவுதி அரேபியாவில் என்ன ரேஞ்சில் இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம வந்து கீழக்கரைக்கு போகிறோம். கீழக்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கமுதி பால் கடையில் இந்த நொங்கு பால், அதுக்கப்புறம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மில்க்லேயும் நிறையா ஃபேமஸான இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிகர்தண்டா இருக்கும், அப்புறம் இந்த பால்கோவாலாம் இருக்கும். நமக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சது பால்கோவா தான். வாங்க அங்கே போவோம். கமுதி பால் கடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிகர்தண்டா, மதுரை ஜிகர்தண்டா. இது வந்து நொங்கு பால். நுங்கு அடிச்சுட்டு பால் ஊற்றின மாதிரி
நொங்கு அடிச்சுட்டு பால்.
தேங்காய் பால் மாதிரி. மக்களே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாயல்குடியை வந்து ரீச் பண்ணியாச்சு. கீழக்கரையில் வந்து நம்மளால் சாப்பிட முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றதுக்கு சரியான வசதி இல்லை, அதனால் நம்ம சாப்பிடல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதிலே சாப்பிட்டாச்சு. சாரி, ஜூஸ் இதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே இங்கே சாயல்குடி வந்தாச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 270 கிலோமீட்டர் கிட்ட வண்டி வந்து நம்ம ஓட்டியிருக்கோம், வெறும் பைக்கை. ரொம்ப டயர்டாக இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.